الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على السلام، حي على السلام، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனாகிய எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு இந்த ஜும்ஆ உரையினை துவக்குகிறேன். அனைத்து புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்தோன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டும். அல்லாஹ்வின் அருளும் அவன் பேரன்பும் அவன் கருணையும் அவனை மட்டுமே வணங்கக்கூடிய அனைத்து முஃமின்களுக்கும் வழங்குவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவர்களே, மாணவிகளே, அவர்களின் பெற்றோர்களே, ஜும்ஆவின் போது ஒருவர் மற்றொருவருடன் பேசக்கூடாது. அப்படி பேசினால் அவர் ஜும்ஆவுடைய நன்மையை இழந்தவராவார் என்ற அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத் சொல்ல வேண்டிய நாள் இந்த புனிதமிக்க ஜும்ஆ நாளாகும். காரணம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு ஸலவாத்தினையும் அல்லாஹ் தனக்கு ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை எடுத்து காட்டுகிறான் என்று சொன்னார்கள். ஆகவே அதிகம் அதிகம் நமது தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும் என்ற இரண்டு தகவல்களை ஆரம்பமாக நினைவுபடுத்தியவனாக இந்த வார ஜும்ஆ உரைக்குள் நுழைகிறேன். கண்ணியமிக்க மாணவர்களே, மாணவிகளே, ஈமான் என்பது அல்லாஹ்வை நம்புவது, அவன் தூதர்களை நம்புவது, மலக்குமார்களை நம்புவது, மறுமையை நம்புவது, விதியை நம்புவது என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோன்று இன்னொன்றும் ஒன்று இருக்கிறது. அது என்ன என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாகனமும், அதாவது இப்போது நாம் பார்க்கிற விமானமோ இது போன்ற எந்த சாதனங்களும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு சென்று, பைத்துல் முகத்தஸிலிருந்து வானத்திற்கு சென்று அல்லாஹ்விடத்திலே திருக்குர்ஆனுடைய சில வசனங்களையும் மற்றும் தொழுகை 5 நேர தொழுகையையும் பெற்று வந்தார்கள் என்று நாம் அனைவரும் கண்டிப்பாக நம்ப வேண்டும். எப்படி அல்லாஹ்வை நம்புகிறோமோ, அல்லாஹ்வின் தூதரை நம்புகிறோமோ, அது போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்திற்கு சென்றார்கள் என்று நம்ப வேண்டும். ரூஹாக இல்லை, அவர்கள் உடலாகவே, அவர்கள் உடலோடு இப்ப நம்ம இருக்கோம்ல, இப்படியே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு சென்று பைத்துல் முகத்தஸிலிருந்து மேலே விண்ணுலக பயணத்தை மேற்கொண்டார்கள் என்று நாம் ஒவ்வொருவரும் நம்ப வேண்டும். அப்படி நம்பாதவர் முஃமினாக இருக்க முடியாது. இது ஈமானில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலோடு, ஆன்மாவாக மட்டுமல்ல, அவர்கள் உடலோடு என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்விடத்தில் சென்றார்கள் என்று நாம் ஒவ்வொருவரும் நம்ப வேண்டும். அல்லாஹ் இதைத்தான் தனது திருமறையிலே சொல்கிறான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவ்லஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். சூரத் பனி இஸ்ராயீல் என்ற அத்தியாயத்துடைய முதல் வசனம். சுப்ஹானல்லதி அஸ்ரா, அழைத்து சென்ற அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவன், பிஅப்திஹி தனது அடியார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை லைலன் ஒரு இரவிலே அழைத்து சென்றான். மினல் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதில் ஹராமிலிருந்து இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, மஸ்ஜிதில் அக்ஸாவுக்கு அழைத்து சென்றான். எப்படி அழைத்து சென்றான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் அல்லாஹ் அழைத்து சென்றான். அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி தனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வர சொன்னான். அவர்களுக்காக வேண்டிய ஒரு வாகனத்தையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்து கொடுத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க வர்றாங்க? அந்த இரவில் பைத்துல் முகத்தஸுக்கு வருகிறார்கள். இந்த காலத்தில் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு ஒரு இரவில் செல்ல முடியும். மிக உயர்ந்த விமானத்தின் மூலமாக, மிக உயர்ந்த ரக காரின் மூலமாக சென்று விட முடியும். ஆனால் அந்த காலத்தில் அதற்கு வாய்ப்பே இல்லை. அதற்கு என்னது வாய்ப்பே இல்லை. அந்த காலத்துடைய வாகனங்கள் என்ன? ஒட்டகம், குதிரை. அதுவும் இரவு நேரத்தில் நம்மளை மாதிரி ஸ்ட்ரீட் லைட்டா இருக்கும், குதிரையில ஸ்பீடா ஓட்டிட்டு போயிட முடியுமா என்ன? அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரவில் என்னை அல்லாஹ் மக்காவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அழைத்து சென்றான் என்று சொன்னார்கள். அந்த முஃமின்கள் எல்லாம் நம்பினார்கள். அன்றைக்கு இன்னைக்கு நமக்கு சாதாரணமாக தெரியலாம், ரொம்ப சாதாரணமாக நமக்கு தெரியலாம். ஆனால் அந்த காலத்தில் அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, அது நம்பிக்கை சார்ந்த விஷயம். இப்போதும் நம்பிக்கை சார்ந்த விஷயம் தான். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். சென்று அங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து எங்க போறாங்க? நேராக வானத்திற்கு செல்கிறார்கள். அங்கு வானங்கள் என்பது 7 வானங்கள். முதல் வானம், வானத்தில் யார் வேண்டுமானால் சென்று விடலாம் என்று முடியாது. அவர்கள் யாரை அழைத்து செல்கிறார்கள்? மலக்குமார்கள் போலாம், அவங்களுக்கு பர்மிஷன். புதிதாக ஒரு நபர் வரும்போது முதல் வானத்திற்கு போகும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். உங்களுடன் யார் வருகிறார்? இவர்தான் முஹம்மது நபி, இறுதி நபி அவர்கள் அழைத்து செல்கிறார். அப்படியா, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி அவர்கள் அனுமதி கொடுத்த பிறகுதான் முதல் வானத்தை கடக்க முடிகிறது. அடுத்ததாக இரண்டாவது வானத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலும் சலாம் சொல்லிவிட்டு அதற்கடுத்து மூன்றாவது வானத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சலாம் சொல்கிறார்கள். நான்காவது வானத்திலே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். இப்படி நபிமார்கள் ஐந்தாவது வானத்திலே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏழாவது வானத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அதனை கடந்துதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தை அல்லாஹ்வை சந்திப்பதற்காக சொல்கிறார்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி தனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அழைத்தான் என்று சொன்னால் அல்லாஹ்வை முஹம்மது நபி அவர்கள் பார்த்தார்கள் என்று விளங்கிவிடக் கூடாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தார்கள் என்று விளங்கிவிடக் கூடாது. அல்லாஹ்வை எந்த மனிதரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து முஹம்மது நபியிலிருந்து இப்போது இருக்கிற இன்னும் இந்த உலகத்தில் கடைசி மனிதர் ஒரு வருவாரே அவர் வரைக்கும் யாரும் அல்லாஹ்வை பார்த்ததில்லை. யாரும் என்ன செய்யல? அல்லாஹ்வை பார்த்ததில்லை. முஹம்மது நபியும் பார்த்ததில்லை. அப்படின்னா நம்மளால பார்க்க முடியுமா முடியாதானா? முடியும். எப்போது முடியும்? அல்லாஹ் நாளை மறுமையிலே நாம் அனைவரும் எழுப்புவான் அல்லவா? அப்போதுதான் அது சாத்தியம். அப்போதுதான் அந்த பாக்கியம் கிடைக்கும். அந்த பாக்கியமும் எல்லோருக்கும் கிடைத்து விடாது. யாரெல்லாம் அல்லாஹ்வை நேசித்தார்களோ, முஃமினாக வாழ்ந்தார்களோ, முஃமினாக மரணித்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற உச்சபட்ச கிஃப்ட், அல்லாஹ் கொடுக்கிற உச்சபட்ச கிஃப்ட் அல்லாஹ் தன்னை காண்பிப்பான். அப்போதுதான் நபிமார்கள் பார்ப்பார்கள், அப்போதுதான் முஃமினாக இருக்கக்கூடியவர்களும் பார்ப்பார்கள். எல்லோரும் ஒரே நேரத்தில் பார்ப்பார்கள். எல்லோரும் அல்லாஹ்வின் தூதர்ட்ட வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் அல்லாஹ்வை காணுவோமா? உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முழு நிலவை பார்ப்பதற்கு உங்களுக்கு சிரமம் இருக்குமா? இருக்காது. அதுபோன்று நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வை பார்ப்பீர்கள். அப்படியாக அல்லாஹ் தஆலா முஃமின்களுக்கு, சொர்க்கவாசிகளுக்கு தன்னை காட்சிப்படுத்துவான். அப்போது யாரெல்லாம் முஃமின்கள் இல்லையோ, யாரெல்லாம் அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்தார்களோ, யாரெல்லாம் இந்த பூமி தான் சிறந்தது, இந்த பூமி மட்டுமே நமக்கு போதும் என இருந்தார்களோ, அவர்களெல்லாம் நாளை அல்லாஹ்வை பார்க்காமல் தடுக்கப்படுவார்கள். யா அல்லாஹ், உன்னை பார்க்கிற பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. ஆக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தார்கள். ஆனால் என்ன செய்ய முடியல, அல்லாஹ்வை பார்க்கல. ஒரு திரைக்கு அப்பால் இருந்துதான் என்ன செஞ்சாங்க, சந்தித்தார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைச்சிட்டு போறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கட்டத்துக்கு மேல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போக முடியாது. இந்த சித்ரத்துல் முன்தஹா இந்தஹா ஜன்னத்துல் மஅவா, சித்ரத்துல் முன்தஹா என்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்திற்கு அப்பால் யார் செல்ல முடியாது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் கூட அவ்வளவுதான். அதற்கடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, போறாங்க. அல்லாஹ்விடத்தில் நேரடியாக பேசுகிறார்கள், பார்க்காமல் என்ன செய்றாங்க, ஒரு திரைக்கு அப்பால் இருந்து ஃபகான காப கௌசைனி அவ் அத்னா என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படியாக அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், தனது தூதரிடத்தில் பேசினான். அப்போதுதான் இன்றைக்கு நாம் 5 நேரம் தொழுகிறோம் அல்லவா, தொழுகை, அந்த கிஃப்ட் அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த கிஃப்ட் அல்லாஹ் கொடுக்கிறான். எப்படி மற்ற எல்லா கடமைகளும் இந்த பூமியில் இருக்கும் போது அல்லாஹ்வுக்கு தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தது. ஜகாத் என்ற கடமை இந்த பூமியில் இருக்கும் போது வந்து சேர்ந்தது. நோன்பு என்ற கடமை இந்த பூமியில் இருக்கும் போது வந்து சேர்ந்தது. ஒவ்வொரு கடமை இந்த பூமியில் இருக்கும் போது வந்தது. ஆனால் இந்த தொழுகை என்ற இந்த கடமை இருக்கிறதே, எங்கு வைத்து அல்லாஹ் கொடுத்தான்? வானத்தில் தனது தூதரை, தனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து நேரடியாக கொடுக்கப்பட்டதுதான் இந்த தொழுகை. எவ்வளவு வேல்யூ! ஒரு பொருளை உங்களுக்கு கொடுத்து விடுறதுங்கிறதும் உங்களை நேரா அழைச்சு கொடுக்கறதுக்கு உண்டான டிஃபரன்ஸ் புரியுதா? இப்படியாக நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் தான் இந்த தொழுகை. இந்த தொழுகைய ஒரு காலமும் விட்டுவிடக்கூடாது. இந்த தொழுகை நமக்கு முதலில் எத்தனை தொழுகையா இருந்துச்சு தெரியுமா? 50 நேர தொழுகையாக இருந்தது. எத்தனை நேர தொழுகையா இருந்துச்சு? 50 நேர தொழுகையாக இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உங்களுடைய மக்கள் 50 நேர தொழுகையை நிறைவேற்ற மாட்டார்கள், ஆகவே நீங்கள் குறைத்து வாருங்கள் என்று சொல்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை பெற்று அல்லாஹ்விடத்தில் போய் பேசி குறைத்தார்கள். இப்படி படிப்படியாக குறைத்துதான் 5 நேர தொழுகை நமக்கு ஆனது. ஆக இந்த 5 நேர தொழுகை என்பது அல்லாஹ் தனது தூதருக்கு கொடுத்த கிஃப்ட்.
நமக்கும் கொடுத்த கிஃப்ட். ஒரு கிஃப்ட கொடுத்து போய் உங்க மக்களுக்கெல்லாம் கொடுங்க, உங்க தோழர்களுக்கெல்லாம் கொடுங்க, உங்களை நம்பனவங்களுக்கெல்லாம் கொடுங்க, என்ன நம்பனவங்களுக்கெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் தான் என்னது? இந்த தொழுகை. இந்த தொழுகையில பேணுதலாக இருக்க வேண்டும். ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா என்ற இந்த ஐந்து நேர தொழுகை அல்லாஹ் தஆலா அங்கு வைத்து தான் கொடுத்து விட்டான். இந்த தொழுகையில் பேணுதலாக இருக்க வேண்டும். இப்போது தொழ ஆரம்பித்திருக்கிறீர்கள் அல்லவா? இந்த தொழுகை எப்போது வரைக்கும் இருக்கணும்? ஹத்தா யஅதியக்கல் யகீன், மரணிக்கிற வரைக்கும் இருக்கணும். இந்த தொழுகை என்பது மரணம் வரை நாம் கடைபிடிக்க வேண்டிய கட்டாய கடமைகளில் ஒன்று. இந்த தொழுகை என்ன செஞ்சிடக்கூடாது? ஒரு நேரம் கூட விட்டுவிடக்கூடாது. நீங்க எல்லாம் ஸ்கூல் போறீங்க, காலையில் ஃபஜ்ர் நேரத்தில் தொழுதுருவீங்க, அல்ஹம்துலில்லாஹ். லுஹருக்கு உங்களுக்கு வீட்டுக்கு வர முடிஞ்சா சில பேர் வருவாங்க, 99% வர முடியாது. அங்கு வாய்ப்பு இருந்தால் தொழுங்கள். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளையும் நிறைய சிரமங்களையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். முடிந்த அளவுக்கு அங்கே தொழுவதை தவிர்த்து சிறந்தது. வீட்டுக்கு வந்து வாய்ப்பு இருந்தா அங்க தொழுங்க. வாய்ப்பு இருக்கு, எங்க ஸ்கூல்ல ஒரு பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கு, நாங்க ரொம்ப பாசமா இருக்கிறோம், நாங்க தொழுதா அந்த ஆசிரியர்கள் வரவேற்க தான் செய்வாங்க என்று இருந்தால் நீங்க என்ன செய்யுங்க, ஒது செய்து விட்டு உங்க ஸ்கூலிலேயே தொழுங்கள். இல்ல யாராவது ஒரு சத்தம் போடுறாங்க, ஒரு டீச்சர் சத்தம் போடுறாங்க அப்படின்னா நீங்க என்ன செஞ்சிருங்க, அதை தவிர்த்து விட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வர்றீங்களா, வந்தது முதல் வேலை ஒது செய்து விட்டு லொஹரை நிறைவேற்ற வேண்டும். அசர் தொழுகைக்கு பின்னால் தான் அதுக்கடுத்து என்ன செய்யும் நடக்கும், பள்ளிகளுக்கு போய் நடக்கும். அதே மாதிரி நம்ம மதரசாவில் என்ன செஞ்சிருக்கோம், அசர் தொழுகையை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அசர் தொழுகையில கலந்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்து மக்ரிப் நம்ம பள்ளியில நம்ம மதரசாவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது, மக்ரிபை தொழுங்க. ஆனா இஷாவும் என்ன செஞ்சிடணும், தொழுதணும். இஷா பள்ளிக்கோ அல்லது நம்ம மதரசாவிலையோ 8:30 மணிக்கு இஷா ஜமாத் நடக்கும், இஷா ஜமாத் நடக்கும். இந்த தொழுகை என்ன செஞ்சிடக்கூடாது, எப்போதும் விட்டுவிடக்கூடாது. இந்த தொழுகை என்ன செஞ்சிடக்கூடாது, எப்போதும் விட்டுவிடக்கூடாது. இந்த தொழுகையில் நாம் மிகவும் பேணுதலாக இருக்க வேண்டும். இந்த தொழுகையை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு காலமும் விட்டுவிடக்கூடாது. இந்த தொழுகை நமக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட கிஃப்ட். இந்த மிஅராஜிலே அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷமாகும். அதே போன்று இந்த நாள் என்று ஒரு நாளை செலக்ட் செய்து, அதாவது உதாரணத்துக்கு ரஜப மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட இந்த நாளில் தான் சென்றார்கள் என நம்பிக்கொண்டு அந்த நாளில் சில காரியங்களை நமது சகோதரர்கள் செய்வதை பார்க்கிறோம். நமது நண்பர்கள், நமது சகோதரர்கள் நமது ஊர் பள்ளியிலே சில வளமையாக செய்வதை பார்க்கிறோம். அந்த வளமையாக செய்வதற்கு நேரடியான எந்த ஆதாரமும் இல்லை, எந்த ஆதாரமும் இல்லை. ஆகவே அதை நாம் என்ன செய்யக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட நாளில் இந்த நாளில் தான் சென்றார்கள் என்று அந்த நாளில் நோன்பு நோற்பது, அந்த நாளில் நின்று இரவு முழுக்க வணங்குவது போன்றதெல்லாம் மார்க்கம் சொல்லித் தராததாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி நம்ம செய்யணும்னு அமலா இருந்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருப்பாங்க, சொல்லி தந்திருப்பாங்க. நான் இந்த நாளில் தான் நான் சென்றேன், ஆகவே இந்த நாளிலே நீங்கள் அனைவரும் நோன்பு நோருங்கள், இந்த நாளிலே நீங்கள் தொழுங்கள் என்றெல்லாம் சொல்லி இருப்பார்கள். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எந்த கட்டளையும் விடவில்லை என்பதை நாம் கவனத்தில் கொண்டு இந்த மிஅராஜ் நமக்கு தருகிற படிப்பனை, முதல் படிப்பினை அல்லாஹ் முழுமையாக நம்ப வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் தனது தூதரை மக்காவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அழைத்து சென்று அங்கிருந்து வானத்திற்கு அழைத்து சென்றான் என்று நம்ப வேண்டும். அடுத்ததாக அங்குதான் நமக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த கிஃப்ட் அங்குதான் அல்லாஹ் தந்தான் என்பதையும் தொழுகையை பேண வேண்டும் என்பதையும் இந்த மிஅராஜ் நமக்கு தரும் படிப்பினையாகும் என்று கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்துக்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்திற்கு சென்று அல்லாஹ்வை சந்தித்து நமக்கு தொழுகையை பெற்று வந்தார்கள் என்ற தகவல்களை நாம் அறிந்து கொண்டோம். இன்னும் சில சம்பவங்கள் அந்த நாளிலே நடந்தது. பின்னரும் சில சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. அங்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பார்த்தார்கள், நரகத்தை பார்த்தார்கள். இந்த பூமியில் நாம் யாரும் பார்க்காத சொர்க்கத்தை நரகத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக அவர்கள் கண்களால் பார்த்தார்கள். உதீதுல் ஜன்னா, சொர்க்கத்திற்கு நான் அழைத்து வரப்பட்டேன். ஃபஇதா ஃபீஹா கிஸாரும் மின் லுஅ்லுஇன் வ இதா துராபுஹா அல் மிஸ்க். நான் சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லப்பட்டேன். அங்கு முத்துக்களால் ஆன மாளிகை இருந்தது. செங்கலால் ஆன மாளிகை நாம் இந்த பூமியில் பார்க்க முடியும். அழகான டெக்கரேஷன் செய்யப்பட்ட வீடுகளை பார்க்கிறோம். வீடுகள்லாம் பார்க்கறப்ப அழகா பெயிண்ட் எல்லாம் அடிச்சு பட்டியெல்லாம் பார்த்துருக்கிற அந்த வீடுகள்லாம் பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கு இந்த வீடு, எவ்வளவு சூப்பரா இருக்கு இந்த வீடு அப்படின்னு நாம் பார்த்து அப்படியே சில நேரம் மயங்குறோம். ஆனால் அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கிற அந்த வீடு, அந்த மாளிகை எப்படி இருக்கும் தெரியுமா? முத்துக்களால் இருக்குமா. அந்த வீடு எப்படி இருக்குமா? முத்துக்களால் இருக்குமா. அமைதியாக இருங்க. முத்துக்களால் இருக்குமா. இது மட்டுமல்லாமல் அங்க இருக்கும் மண் இருக்குல்ல, அந்த கட்டுவதற்கு மண் எல்லாம் இருக்குல்ல, அந்த மண் கஸ்தூரியாக இருக்குமா. கஸ்தூரினா நீங்க கேள்விப்பட்டிருப்ப மாட்டீங்க. கஸ்தூரினா என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் மிக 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 உயர்ந்த ஒரு நறுமண பொருள் என்ன அப்படின்னா அது கஸ்தூரி தான். அப்படிப்பட்ட கஸ்தூரியாக அந்த பூமி அல்லாஹ் தஆலா அந்த வீட்டினுடைய அந்த மண்ணை ஆக்கி வைத்திருப்பான். இந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு மாளிகை தான் அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மாளிகை. அந்த மாளிகைக்கு நாம் செல்ல வேண்டாமா? செல்லணும். அதற்காக வேண்டி நாம் தொழுகையில் பேணுதல், ஒழுக்கத்தில் பேணுதலாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஅய்து ஃபில் ஜன்னah அக்ஸர அஹ்லிஹல் ஃபுகரா. நான் சொர்க்கத்தை பார்த்தேன், அந்த சொர்க்கத்தில் அதிகம் ஏழைகள் இருப்பதை பார்த்தேன். இந்த பூமியில நாம் வாழ்ற அந்த வாழ்க்கையில நிறைய நபர்கள் நம்மளை விட வசதியானவங்க அழகான ஆடைகள் போட்டிருப்பாங்க, அழகான கார் வச்சிருப்பாங்க, அழகான வீடு வச்சிருப்பாங்க, எல்லாம் ஹைஃபையா வச்சிருப்பாங்க. நமக்கு கஷ்டமா இருக்கும், நமக்கு சிரமமா இருக்கும். அவன் பாரு எவ்வளவு அழகா பேக் வச்சிருக்கான், அவன் பாரு எவ்வளவு அழகான ஷூ போட்டிருக்கான், அவன் பாரு எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கான், அவங்க வீடு பாரு எவ்வளவு பெரிய வீடு, அவங்க வீட்டுல பாரு எவ்வளவு பெரிய டிவி இருக்கு, அவங்க வீட்டுல பாரு 2 கார் இருக்கு என்றெல்லாம் பார்த்து சில நேரங்களில் நம்ம மனசு கஷ்டம் தான் படும். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரஅய்து ஃபில் ஜன்னah அக்ஸர அஹ்லிஹில் ஃபுகரா. நான் சொர்க்கத்தில் பார்த்தேன், அந்த சொர்க்கத்தில் அதிகமானவர்கள் ஏழைகள் தான் இருந்தார்கள். ஏழைகளால் தான் சொர்க்கம் நிரப்பப்படுகிறது. ஆக நாம் படுகிற இந்த கஷ்டங்கள், இந்த சிரமங்கள் எல்லாம் நிச்சயம் வீண் போகாது. அதே நேரத்தில் பணக்காரர்கள் போக முடியாதுன்னா இல்ல, அவர்கள் அந்த பணத்தை மார்க்கம் சொன்ன அடிப்படையில் செலவழித்தால், மார்க்கம் சொன்ன அடிப்படையில் தர்மங்கள், மார்க்கம் சொன்ன அடிப்படையில் ஜகாத் கொடுத்தால் அவர்களும் அந்த பாக்கியத்தை பெற முடியும். ஆக ஏழைகள் தான் சொர்க்கத்திலே அதிகமாக இருப்பதை நான் பார்த்தேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உதீத்து நார், நான் நரகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டேன். நரகத்தை பார்ப்பதற்காக நான் அழைத்து செல்லப்பட்டேன். ஃபஇதா ஃபீஹா ஜபானியத்துன் கிலாலுன் ஷிதாத், அங்கே கடுமையான வலிமையான காவலர்கள் இருந்தார்கள். என்ன கத்து கத்தனாலும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, இரக்கமே பட மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளையை என்ன செய்வாங்க, அப்படியே நிறைவேற்றுவாங்க. நாம கூட சில ஸ்டூடெண்ட பனிஷ் பண்ணுங்க போது கொட்ட சொன்னா லேசா கொட்டுவோம், என் பாவம் உனக்கு வலிச்சிடும், நம்ம கொட்டிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களே. இந்த இரக்கமெல்லாம் யார் படமாட்டா? மலக்குகள் படமாட்டாங்க. அப்படிப்பட்ட காவலர்கள் அங்கு இருப்பார்கள். நான் நரகத்தை கொண்டு சொல்வேன், அங்க கடுமையான வலிமையான காவலர்கள் அங்கு இருந்தார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததாக லஐது கௌமன் புதூனஹும் கல் புயூதி ஃபீஹா ஹய்யாத் ஃபகுல்து மன் ஹாஉலா காலு ஆக்கிலு ரிபா. சில மக்களை பார்த்து நரகத்துல அவங்க வயிர்கள் வீடுகள் போல் பெரியதாக இருந்தது. சும்மா கொஞ்சம் பெரிய தொந்தியா இருந்தாலே என்ன எவ்வளவு பெரிய தொந்திங்கிறோம். ஆனா அங்க நரகத்துல ஒரு வீடு அளவுக்கு பெரிய ஆளு சிறுசு, ஆனா அவருடைய வயிறு எவ்வளவு, ஒரு வீடு அளவுக்கு பெருசா இருந்துச்சு. அவற்றில் பாம்புகள் இருந்தன.
அவற்றை என்ன இருந்துச்சு? பாம்புகள் இருந்துச்சு. அந்த பாம்பு அவர்களை கொத்தி கொண்டு வேதனைப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. இவர்கள் யார் என்று நான் கேட்டேன். சொல்றாங்க, யாரா இது, இவங்களுக்கு இவ்வளவு பெரிய வயிறாக இருக்குது, இப்படி வேதனை செய்யப்படுறாங்களே, இவ்வளவு சிரமத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்களே, யார் இவங்க அப்படின்னே வட்டி உண்பவர்கள் என்று சொல்லப்பட்டது. வட்டி அவ்வளவு பெரிய பாவம். அதனால நம்ம வீட்டுல வட்டி இருக்கக்கூடாது. நம்ம வீட்டுல ஒரு லோன் வாங்கி ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஒரு லோன் வாங்கி ஒரு டிவி வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஒரு லோன் வாங்கி ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டா நம்ம என்ன செய்யக்கூடாது? வேண்டாம், இது பாவம். ஒருவேளை வாப்பா நீங்க மௌத்தா போயிட்டீங்கன்னா உங்க வயிறு பெருசாக ஆக்கப்படும், பாம்பும் தேள்களும் இருக்கும். அதனால அந்த வட்டி நம்ம வீட்டுக்கு வேணாம். எங்களுக்கு இப்போதைக்கு என்ன இருக்குதோ அதுவே போதும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா காசு சேகரிச்சு எதையும் வாங்கிக் கொள்ளலாம், வட்டி வேணாம் என்று நாம் நமது பெற்றோருக்கு அறிவுரை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒன்று. இன்னொன்று, ஒரு காலத்தில் நாமும் பெரியவர்களாக ஆவோம். அப்படித்தானே? இப்ப சின்ன பிள்ளையா இருக்கோம், இன்ஷா அல்லாஹ் நம்ம பெருசாகும், நம்ம சம்பாதிப்போம், நம்ம நம்ம குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய சூழல் வரும். எந்த சூழல் வந்தாலும் வட்டிக்குள் நாம் சென்று விடக்கூடாது. அடுத்ததாக ரஅய்து கௌமன் துக்ரது ஷிஃபாஹும் பிமகாலிது மின் நார், சில உதடுகள் நெருப்பு கத்திரிக்கைகளால் கீறப்படுவதை பார்த்தேன். சில உதடுகளை நெருப்பாலான கத்திரிகளை வச்சு அவங்களை கட் பண்றது, கீறி விடுறது, இப்படியாக வேதனை செய்கிற உதடுகளை பார்த்தேன். இவர்கள் யார் என்று கேட்கும் போது பொய் பேசுபவர்கள் என்று எனக்கு சொல்லப்பட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்ம சாதாரணமா பொய் பேசுறோம், அப்படித்தானே? நம்ம கேஷுவல், நம்ம விளையாட்டுக்கு சாதாரணமா அது ஒரு பெரிய விஷயமா இல்லையா இல்லாம நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த பொய்க்கு மிகப்பெரிய தண்டனை நாளை மறுமையில் இருக்கு. இந்த உலகத்துல மரணிக்காதவங்க யாராவது ஒருத்தர் இங்க இருக்காங்களா? யாராவது ஒருத்தர் இந்த பூமியில மரணிக்காதவங்க இருக்காங்களா? கண்டிப்பா மரணம் வந்தே தீரும். மரணித்த பிறகு நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மளை எழுப்பியே தீருவான். அப்படி பொய் பேசுறவங்களுக்கு அல்லாஹ் என்ன தருவான்? நெருப்பாலான கத்திரியை கொண்டு நமது உதடுகள் கற்பிக்கப்படும். என்ன செய்வாங்க? கட் பண்ணுவாங்க. ஒரு தடவையோட முடிஞ்சா திரும்ப அல்லாஹ் வச்சு திரும்ப கட் பண்ணுவான், திரும்ப நம்ம உதட சரியாக்கி திரும்ப வெட்டுவோம். இப்படி வேதனை செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கும். இது எதற்கு உண்டான தண்டனை? பொய் பேசுவதற்கு உண்டான தண்டனை. ஒரு சின்ன விஷயமா இருக்கும், இவன் தான் என்ன அடிச்சான், இவன் தான் ஃபர்ஸ்ட் அடிச்சான், அவன் தான் ஃபர்ஸ்ட் அடிச்சான், இதவே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் மதரசால ஒரு பெரிய இது. இவன் என்னை பிடிச்சிருந்தான், இல்ல இவன் தான் ஃபர்ஸ்ட் இழுத்தான், இவன் என் தொப்பி இழுத்தான், இவன் தான் இழுத்தான், இப்படி எல்லாம் நம்ம பொய்ய சாதாரணமா சொல்றோமா இல்லையா? யாராவது ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் செஞ்சிருப்பீங்க. இவன் தான் ஃபர்ஸ்ட் இவனும் சொல்லுவான், இவன் தான் ஃபர்ஸ்ட் இவனும் சொல்லுவான். சாதாரண தான், நீங்க சின்ன பிள்ளைங்க தான். ஆனால் இந்த பொய் என்பது வந்துக்கூடாது. நான் தான் ஃபர்ஸ்ட் அடிச்சேன். மீறி போனா என்ன செஞ்சுவாங்க? ஆலிமா ஒரு அடி அடிப்பாங்களா? ஒரு 2 6 10 நிமிஷம் நிக்க வைப்பாங்களா? இதுல இருந்து நீங்க தப்பிப்பதற்காக பொய்யாக நீங்கள் பேசினா நாளைக்கு மறுமைக்கு போவோமா இல்லையா? அங்க நம்ம உதடுகளை லைட்டா கீறனாவே எவ்வளவு வலிக்கும், நெருப்பாலான கத்திரியில வெட்டினா என்ன ஆகுங்கிறத கவனிச்சு பார்க்கணும். ஆகவே அன்புக்குரிய மாணவர்களே, மாணவிகளே, சகோதரர்களே, எக்காரணம் கொண்டும் எந்த சூழலிலும் நாம் பொய் பேசிவிடக்கூடாது. நாம் உண்மையை தான் பேச வேண்டும். உண்மை பேசினால் இங்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், ஆனால் அதனால் நமக்கு இந்த உலகத்தில் எந்த பெரும் பாதிப்பு வந்துவிடப் போவதில்லை. ஆனால் ஒரு பொய் பேசினால் நாளைக்கு மிகப்பெரிய தண்டனையும் வேதனையும் வரும் என்பதை கவனத்தில் கொண்டு பொய்யிலிருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டும். இந்த மிஅராஜில் இப்படிப்பட்ட ஒரு சூழலை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, பார்த்தார்கள் என்ற தகவல்களை பார்க்கிறோம். ஆக அன்புக்குரியவர்களே, இன்னும் நிறைய தகவல்கள் சொர்க்கம் நரகம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பெரிய ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் வகுப்பு நடத்தும் போது இங்கு என்னெல்லாம் நடந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஆர்வத்துடன் கேளுங்கள். அதை நாம் உங்களுக்கு சொல்லித் தருகிறோம். அன்புக்குரியவர்களே, இது ஜும்ஆவுடைய நன்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. السلام عليكم ورحمة الله وبركاته.